ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான கதை பார்க்க போறோம். தாயின் பாசம் உலகத்திலேயே பெரிய சக்தி. அந்த குட்டி மகன் தான் தாயை காப்பாத்த எவ்வளவு தூரம் போவான்?
வாங்க, அன்பு வென்ற தியாகம் கதையை பார்க்கலாம்.
ஐயோ, என் குட்டி எலிக்கு உடம்பு சரியில்லையே, என்ன பண்ணுவேன்?
மீரா, ஒரே ஒரு மருந்து இருக்கு. தோட்டத்தின் மூலையில் இருக்கிற அந்த சிவப்பு கொட்டைதான் அது. அதுக்குத்தான் எல்லா ஆபத்தும்.
தற்போதைய காட்சி: மீரா குட்டி எலிக்கு உணவு கொடுக்கிறாள். குட்டி எலி மறுக்கிறது.
அம்மா, எனக்கு பசிக்கல. நேத்துல இருந்து நீயும் சாப்பிடல.
நான் சாப்பிட்டுட்டேன் குட்டி எலி, நீ சாப்பிடு. உனக்கு அந்த சிவப்பு கொட்டை அவசியம்.
மீரா புறப்படுகிறாள். குட்டியலி பயத்துடன் தாயை பார்க்கிறான். வெளியே மழை தூறுகிறது.
அம்மா, பத்திரமா போயிட்டு வா. என் இஷ்டம் உனக்கு முக்கியம் இல்லம்மா. என் உயிரே நீதான்.
கவலைப்படாதே குட்டி எலி, நீ கியூர் ஆகணும். உன் அம்மா திரும்பி வருவா.
வீட்டின் ஹாலில் பூனை டைகர் சோம்பலாக தூங்குகிறது. மீரா மெதுவாக அதை கடக்க முயலும்போது டைகர் திடீரென விழித்துக் கொள்கிறது.
ஐயோ, டைகர் இப்ப ஏன் இங்க படுத்திருக்கு?
டைகர் வேகமாக மீராவை துரத்துகிறது. மீரா வேகமாக ஓடுகிறாள். டைகரின் நகம் மீராவின் காதில் கீறி ரத்தம் வருகிறது.
உன்னை விடமாட்டேன், நில்லு!
ஆ, வலிக்குதே. என் குட்டி எலி முகம்தான் ஞாபகத்துக்கு வருது. நான் நிக்க கூடாது.
மீரா ஒரு மூலையில் உள்ள மிளகாய் பொடி டப்பாவை எடுத்து டைகரின் முகத்தில் எறிந்துவிட்டு சமையலறைக்குள் நுழைகிறாள்.
கண்களை தேய்த்துக் கொண்டு கத்தி, ஆ, என் கண்ணு, கண் எரிக்குதே!
அப்பாடா, கடவுளே நன்றி, ஒரு வழியா தப்பிச்சேன்.
சமையலறையில் கோபால் மாமா பொரியில் சிவப்பு கொட்டையை வைப்பதை மீரா பார்க்கிறாள். மகனின் தேவை அவளை பொரியில் கவனம் செலுத்தாமல் ஆக்குகிறது.
மீரா கவனமாக பொறிக்குள் நுழைகிறாள். குட்டி எலியின் முகம் நினைவுக்கு வருகிறது.
ஆபத்துதான், ஆனா குட்டி எலிக்கு இந்த மருந்து தேவை. தைரியமா எடு.
மீரா கொட்டையை எடுக்க ஃபடக்கென்று சத்தம் கேட்டு கூண்டில் மாட்டிக்கொள்கிறாள். பலமாக அடிபடுகிறது.
ஐயோ, மாட்டிக்கிட்டேனே! குட்டி எலிக்கு நான் என்ன பதில் சொல்வேன்?
அம்மா, என் அம்மாவை விட்டுனே.
இல்ல குட்டி எலி, நான் மாட்டிக்கிட்டுட்டேன். நீயாவது தப்பிச்சு போயிடு.
கோபால் மாமா துடைப்பத்துடன் வருகிறார். குட்டி எலி மரப்பலகையை பயன்படுத்தி முழு பலத்துடன் அழுத்தி தாயை காப்பாற்றுகிறான்.
திருட்டு எலியே, நீ மாட்டுனீலா?
மீரா வெளியே குதிக்கும்போது கோபால் மாமா துடைப்பத்தால் அடிக்கிறார். மீரா காயமடைந்து மயக்கமடைகிறாள். குட்டி எலி அவளை இழுத்து கொண்டு ஓடுகிறது. கோபால் மாமா பக்கெட்டில் தடுக்கி விழுந்து விடுகிறார்.
அம்மா, நீங்க இதுல ஏறிக்கோங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
குட்டி எலி தாயை இழுத்துக்கொண்டு மனிதர்கள் மருத்துவமனைக்கு போகிறான்.
ஏய், இங்க எதுக்கு வந்தீங்க? இங்கிருந்து ஓடுங்க.
குட்டி எலி தாயை இழுத்துக்கொண்டு நகர வீதியில் ஓடுகிறது. அங்கு வாகனங்களின் இரைச்சல், மக்கள் கூட்டம்.
மழை பெய்யுதே, அம்மாவுக்கு காய்ச்சல் அதிகமாகுமே. கடவுளே, வழியே காட்டு. ஆஸ்பத்திரி சீக்கிரம் வரணுமே.
குட்டி எலி தாயை இழுத்துக்கொண்டு டாக்டர் கருணாவின் விலங்கு மருத்துவமனைக்குள் நுழைகிறது.
அடடா, பயப்படாதே குட்டி எலி, நீ சரியான ஆள்கிட்ட தான் வந்திருக்க. நான் உன் அம்மாவை காப்பாத்துறேன்.
டாக்டர் கருணா பல மணி நேரம் மீராவுக்கு சிகிச்சை அளிக்கிறார். மீராவும் குட்டி எலியும் குணமடைந்து வீடு திரும்புகின்றனர். கோபால் மாமா தன் தவறுகளை உணர்ந்து தான் வைத்த பொறிகளை எடுக்கிறார்.
அன்பு ஜெயிச்சது பாத்தீங்களா? நீங்களும் தைரியமா இருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Chutki World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.